ராவணனுக்கு ராமன் மேலே கூட ரொம்ப கோபம் கிடையாது, விபீஷணன் மேலே தான் ரொம்ப கோபம். ஏன் விபீஷணன் மேலே கோபம்னா, ராவணன் யாகம் பண்ணும்போது தபஸ் பண்ணும்போது என்னெல்லாம் தப்பு பண்ணினானோ அந்த தப்பெல்லாம் விபீஷணனுக்கு தெரியும். அந்த தப்பை இவன் வெளியில சொல்லிட்டாங்கிறது தான் அவனுக்கு கோபம். குரங்கு போச்சா இல்லையா? சீதையை தேடுறதுக்காக ஒரு வானரம் போச்சு, அங்கே போய் நெருப்பு வச்சுட்டு வந்துடுது. அந்த வானரத்தோட வாலுக்கு அவன் நெருப்பு வச்சான், அந்த வானரம் அவனுடைய நகரத்துக்கே நெருப்பு வச்சுது. ஆஞ்சநேயர் போய் நெருப்பை வச்சாரா இல்லையா? அடுத்த நாள் கார்த்தால எல்லாரையும் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினான் ராவணன். முந்தின நாள் சாயங்காலம் நெருப்பு வச்சுட்டு ஆஞ்சநேயர் வந்துட்டார். ராத்திரியோட ராத்திரியா அந்த நகரத்தை மறுநிர்மாணம் செய்தார்கள். ராத்திரியோட ராத்திரி அடுத்த நாள் கார்த்தால நெருப்பு எரிஞ்ச சுவடே கிடையாது. எப்படி அது சாத்தியம்னு சொன்னா, ராவணனுடைய மாமனார் தான் மயன், மண்டோதரியின் தந்தை. மயனை கூப்பிட்டான், ராத்திரியோட ராத்திரியா எல்லாத்தையும் ரிப்பேர் பண்ணி எல்லாத்தையும் புதுசாக கட்டு. இரவோடு இரவாக எல்லாம் கட்டப்பட்டது. அடுத்த நாள் வழக்கம் போல சபைக்கு வந்தான். இருந்தாலும் முந்தின நாள் ராத்திரி குரங்கு அட்டகாசம் பண்ணியிருக்கேங்கிறதுக்காக எல்லாரையும் ஆலோசனைக்கு கூப்பிட்டான். ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று சொல்லும்போது விபீஷணன் எழுந்தான். நீ குரங்கு குரங்கு குரங்குன்னு சொல்கிறது கொஞ்சம் வினோதமாக இருக்கண்ணா. குரங்கு வந்துடுத்து நெருப்பு வச்சுது, குரங்கு வந்துடுத்து நெருப்பு வச்சுதுன்னு ஏதோ குரங்கு வந்து ஒரு அல்பமான குரங்கு அந்த மாதிரி பண்ணிடுத்துங்கிற மாதிரி பேசுறியே, உனக்கு ஒன்னே ஒன்றை நினைவுபடுத்திட்டோமா? நீ கைலாசத்துக்கு போன போது இந்த நந்திகேஸ்வரரை குரங்கு மூஞ்சின்னு சொன்னியா இல்லையா? அப்போ அவர் உனக்கு சாபம் கொடுத்தாரா இல்லையா? குரங்காலத்தான் உனக்கு முடிவு காலம்னு உனக்கு சாபம் கொடுத்தாரா இல்லையா? இப்போ ஒரு குரங்கு வந்து அதை ரிமைண்ட் பண்ணிட்டு போயிருக்கு, இனிமேலாவது தப்பு பண்ணாமல் இருந்தேன்னா அந்த முடிவு காலம் வராது. இப்போ இவனுக்கு ஏன் கோபம் வந்தது தெரியுமா? இவன் போய் இந்த மாதிரி நந்திகேஸ்வரர்கிட்ட சாபம் வாங்கின விஷயம் வேற யாருக்கும் தெரியாது. அதை போட்டு மூடி மறைச்சிருந்தான், இது வேற யாருக்கும் தெரியாது. இப்போ ஓப்பன் சபையில் இந்த விபீஷணன் பாட்டுக்கு எழுந்து என்னோட தப்பை எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சொன்னா அதில் தான் கோபம் வந்தது. அந்த கோபத்தில் தான் இங்கேருந்து போன அவனை விரட்டினது. அந்த விபீஷணன் வெளியில் போய் அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும். ஏதோ ஒரு தப்பு நடந்து விட்டது என்றால் அந்த தப்பை அப்படியே போட்டு மறைச்சு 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 உள்ளுக்குள்ள என்ன காரணம்? என்னுடைய இமேஜ் பாழ்பட்டு விடும். அந்த இமேஜ் பாழ்பட்டு விடுங்கிற பயம்தானே.